கர்த்தர் நம்மளை நேசித்து இந்த சாயங்கால நேரத்தில் இந்த ஜூம் மூலயமா நம்மளை எல்லாத்தையும் ஐக்கியம் பண்ணதுக்காக நான் கர்த்தருக்கு நன்றி செலுத்துகிறேன். இயேசு கிறிஸ்துவோட ரெண்டாவது வருகை பற்றி உங்களுடைய நோக்கம் என்ன? இயேசு கிறிஸ்துவோட ரெண்டாவது வருகை பற்றி நம்ம பேர் இயேசு கிறிஸ்து வருகை பற்றி ஒருத்தொருத்தரும் கூட ஒரு ஒரு ஆலோசனை சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. கொஞ்சம் பேர் இயேசு கிறிஸ்து ரெண்டாவது வருகை என்னது ட்ரிபுலேஷன், கஷ்டக்காலம், மகா கஷ்டக்காலம், மகா கஷ்டக்காலம் சொல்லுவாங்க தமிழில், the great tribulation அப்படின்னா 7 வருஷம் அந்த கிறிஸ்துவோட ஆட்சி பிறகுதான் இயேசு கிறிஸ்து வருவார். மகா உபத்திரவம் ஆன பொறுப்போடு, மகா உபத்திரவ காலம் ஆன பொறுப்போடு அப்படின்னா 7 வருஷம் அந்த கிறிஸ்துவோட ஆட்சி ஆன பொறுப்போடு தான் கர்த்தராக இயேசு கிறிஸ்து வருவாருன்னு கொஞ்சம் பேர் தமிழ்நாட்டில் இல்லை, உலகம் பூர்த்தியாக கொஞ்சம் பேர் நம்புகிறாங்க. அப்படின்னா சபை யாரைத்தே கர்த்தராக இயேசு கிறிஸ்துவை விசுவசித்து ரட்சிப்பட்டு கர்த்தரை பின்பற்றுறாங்களோ சபைங்கிறது மகா உபத்திரவ காலத்தில் இருந்துதான் போகும். யாரைத்தே இந்த உபத்திரவ காலத்தைய விசுவாசத்தை காப்பாற்றிக்கிட்டு ஜெபிக்கிறாங்களோ, இல்லைண்ட ஒரு வெற்றியான வாழ்க்கை வாழ்கிறாங்களோ அவங்க தான் மாதிரி இயேசு கிறிஸ்து வரும்போது மாதிரி போவாங்க, இல்லாட்டி பரலோகத்துக்கு போவாங்க, மத்தியாகத்துக்கு போவாங்கிறது ஒரு உபதேசமும் இருக்கிறது. இன்னொரு உபதேசம் இருக்குது. அது என்னன்னாக்கா, இயேசு கிறிஸ்து சபை மகா உபத்திரவ காலம் மத்தியில் அப்படின்னா மகா உபத்திரவ காலம் 7 வருஷம் இந்த பூலோகத்து மேலே அப்படின்னா அஞ்ச கிறிஸ்து ஆட்சி. இந்த ஆட்சிக்கு மத்தியில் அப்படின்னா 3.5 வருஷ காலம் ஆனம்பருப்போடு சபை பரலோகத்துக்கு கொண்டு போகப்படுங்கிற ஒரு உபதேசமும் கூட இருக்கிறது.
மாதிரி மூணாவது உபதேசம் என்னன்னாக்க, கர்த்தரையாக சபைங்கிறது மகா உபத்திரவ காலத்தில் இருக்காது. அந்த கிறிஸ்து பிரத்யக்ஷம் ஆவாதுக்கு முன்னையே, அப்படின்னா அந்த கிறிஸ்து வராதுக்கு முன்னையே, மகா உபத்திரவ காலம் ஆரம்பம் ஆவாதுக்கு முன்னையே சபை என்ன பண்ண, கர்த்தரையாக தேவன் என்ன பண்ண கொண்டு போவார். சபைங்கிறது மாதிரி மகா உபத்திரவ காலத்தில் இருக்காதுங்கிறது ஒரு உபதேசம். மூணு ரகமான உபதேசமும் இப்போ உலகத்தில் இருக்கிறது. முக்கியமாக விசுவாசிகள் நம்ம மத்தியில் மறுபடி கொஞ்சம் பேர் நம்புகிறாங்க, ஆல்ரெடி இயேசு கிறிஸ்து வந்துட்டார், 1000 ஆண்டு வருஷம் இந்த பூலோகத்தில் ஆல்ரெடி நடந்துக்கிட்டு இருக்குதுன்னு சொல்கிறவங்க கூட இருக்கிறாங்க. இப்போ நீங்கள் எதையும் நம்புறீங்க? அதுக்கு வச்சன ஆதாரத்தோடு சொல்லுங்க. ஏதோ குருடன் சொல்கிற மாதிரி சொல்ல வேண்டாங்க, வச்சனத்தோடு சொல்லணும். ఎందుకంటే முக்கியமானது நம்மளுக்கு என்ன வச்சனம், பைபிள் வச்சனம் பிரகாரமும் எது சத்தியமும், நீங்கள் அறிஞ்ச சத்தியம் என்ன? நீங்கள் இத்தனை வருஷமாக வச்சனம் கேட்டிருக்கிறீங்க, நாங்களும் எத்தனை வருஷம் உபதேசம் பண்ணியிருக்கிறோம். வேணும் இப்போ எங்களுக்கு வேண்டியது, நம்மளுக்கு வேண்டியது என்ன? வச்சனம் ஆதாரத்தோட நீங்கள் என்ன நம்புறீங்க, உங்கள் விசுவாசம் என்னங்கிறது இப்போ நீங்கள் சொல்லணும். புரிஞ்சு நான் சொன்னது? சபை இந்த உலகத்திலிருந்து மத்திய ஆகாசத்துக்கு இல்லாட்டி பரலோகத்துக்கு போகிறதுங்கிறது விஷயத்தில் மூணு உபதேசம் முக்கியமாக. இன்னும் இங்கே வேறு உபதேசம் கூட இருக்கிறது. இப்போ 4 விஷயம் சொன்னேன். ஒன்று, மகா உபத்திரவ காலத்திற்கு முன்னையே சபை எடுக்கப்படுறது, நம்பர் 1. ரெண்டாவது, மகா உபத்திரவ காலம் மத்தியில் சபை எடுக்கப்படுறது. மூணாவது, 7 வருஷ மகா உபத்திரவ காலம் பிறப்பு சபை எடுக்கப்படுறது. இப்போ நீங்கள் எதையும் நம்புறீங்க? எதனால நமக்குள்ள ஒரு உறுதியான வேணும், அது வச்சன பிரகாரம் வேணும். நீங்கள் வச்சனத்தை அறிஞ்சிருக்கணும். அதனால இந்த கேள்வி கேட்குறது. புரியுதா? மலர்த்துக்கு புரியுதா உங்களுக்கு? அப்போ நீங்கள் எது நம்புறீங்க, அதுக்கு எந்த வச்சன ஆதாரத்து மேலே கொஞ்சம் சொல்லணும் நீங்கள். அது பிரகாரம் நான் முன்னுக்கு போகலாம். நீங்கள் சொன்ன பொறுப்போ நான் சொல்கிறேன் எது சரியாக இருந்தால் வச்சனத்தை எடுத்து உங்கள் மின்னுக்கான சொல்கிறேன்.
நீங்கள் கேட்கல எப்பவுமே இது இந்த 3-4 உபதேசம் பற்றி நீங்கள் எப்போ கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? நீங்கள் என்ன விசுவசிக்கிறீங்க? அதுக்கு ஆதாரம் என்ன? எந்தக்கு நான் இந்த கேள்வி கேட்குறேன்னா, விசுவாசியான நீங்கள் எதாக இருந்தாலும் வச்சனத்தை புரிஞ்சுக்கிட்டு அந்த வச்சன ஆதாரத்தோட நாம் என்ன பண்ணணும்? வச்சன ஆதாரத்தோடு நாம் விசுவசிக்கணும். அர்த்தம் புரிஞ்சுங்களா? அதனால தான் வச்சனத்தை நான் கேட்குறேன். நீங்கள் விசுவசிக்கிறது என்ன, எந்த ஆதாரத்தோட நாம் இந்த 4 உபதேசத்தில் 3 + 4 உபதேசத்தில் எது நம்புகிறோம்? ஏன்னா நாளைக்கு உங்களை ஒரு கேள்வி கேட்டாங்கன்னு நினச்சிக்கோ, பகுஷா இப்போ நாம் விசுவசிக்கிறது என்னன்னாக்கா, சபைங்கிறது மகா உபத்திரவ காலத்துக்கு முன்னையே என்ன பண்ண, சபைங்கிறது எடுக்கப்படும், இந்த உலகத்திலிருந்து கொண்டு போகப்படும். தமிழ் என்ன ரேப்சருக்கு என்ன சொல்லுவாங்க? எத்தப்பாட்டுக்கு என்ன சொல்லுவாங்க தமிழில்? சரி, சபை சபைங்கிறது எடுத்துக்கொள்ளப்படும். அர்த்தம் புரிஞ்சுங்களா? சபை எடுத்துக்கொள்ளப்படும் நம்ம விசுவசிக்கிறோம். அதுக்கு நம்மளுக்கு ஆதாரம் என்ன இருக்குது? வச்சனம் சொல்லுங்க பார்க்கலாம். எதனால எதாக இருந்தாலும் வச்சன ஆதார பிரகாரம் நம்ம பலான வச்சனம் சொல்லுது, அதனால தான் நாம் இதை விசுவசிக்கிறோம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கைங்கிறது நமக்கு திருடமாக வேணும். இல்லாட்டி இன்னொருத்தர் வந்து சொல்லுவாங்க, அவங்களுக்கு அவங்கவுங்க உபதேசம் இருக்குது, இல்லை சும்மா சொல்ல மாட்டாங்க. வேணும் ஜஸ்ட் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், வச்சனத்தை என்ன பண்ண சரியாக அர்த்தம் புரிஞ்சிக்காத மேலே வச்சனத்தைய சரியான ரீதியாக அது என்ன பண்ணணும், டிவைட் பண்ணாதனால. அதனால திமோதி சொல்கிறாரு, சத்திய வாக்கத்தை என்ன பண்ணணும், சரியாக என்ன பண்ணணுமா, என்ன டிவைட் பண்ணணுமாமா. எந்த வச்சனம் எது பற்றி சொல்லுது, எந்த வச்சனம் எதுக்கு ஒத்து வருது அப்படிங்கிறது நாம் என்ன பண்ணணும், புரிஞ்சாதான் நாம் இந்த வச்சனத்தை என்ன பண்ண முடியும், சரியாக என்ன பண்ணணும், தனியாக இது பண்ண முடியும். புரியுது நான் சொன்னது? కాబట్టి சொல்லுங்க பார்க்கலாம், நீங்கள் என்ன விசுவசிக்கிறீங்க, அதுக்கு ஆதாரம் என்ன வச்சனம்?
இல்லையா? தெரியாதா? சொல்லுங்க, எப்படி நீங்கள் நம்ம சொல்ல முடியுமா? சபைங்கிறது 7 வருஷ மகா உபத்திரவ காலத்துக்கு முன்ன என்ன ஆகும்? எடுத்துக்கொள்ளப்படும் அப்படின்னு நம்ம எந்த வச்சனத்தை ஆதாரப்பட்டு ஆதாரமும் ஓட நாம் சொல்கிறோம்? ஏதோ ஊழிக்காரர் சொன்னாங்கன்னு நம்புகிறோம், அவங்க சொன்னாங்க நாங்கள் நம்புகிறோன்னாக்கா ஆகாது. மெயின் நம்ம வாழ்க்கை, ஒரு கிரைஸ்தவ வாழ்க்கை, விசுவாச வாழ்க்கைனா இந்த பரிசுத்த வேதத்தை ஆதாரத்தோடு தான் நாம் என்ன பண்ணணும்? வாழணும், விசுவசிக்கணும். பரிசுத்த வேதம் என்ன சொல்லுது அதையும் நாம் பரிபூர்ணம் என்ன பண்ணணும்? விசுவசித்து நாம் என்ன பண்ணணும்? அடி போடணும். நம்ம விசுவாசங்கிறது வச்சனத்தில் உபதேசத்தோட அடிப்படையில் இருக்கணும். வச்சனத்திலிருந்து உங்களோட விசுவாசங்கிறது தூரம் இருந்துச்சுன்னா அந்த விசுவாசம் செல்லாது, பிரயோஜனம் இல்லை. கவனி, எது நம்பினாலும் எது பேசினாலும் வேதத்தோட வச்சனத்தை ஆதாரத்தோட நீ என்ன பண்ணணும்? விசுவசிக்கணும், பேசணும், நடக்கணும். அர்த்தம் புரிஞ்சா? அதனால தான் எப்பவுமே ஒரு வச்சனத்தை கேட்கும்போது இல்லாட்டி ஒரு உபதேசத்தை கேட்கும்போது ஊழியக்காரர் சொல்லும்போது வச்சனத்தை நாம் என்ன பண்ணணும்? ஆராய்ச்சி பார்க்கணும். இந்த வச்சனமும் இந்த உபதேசமும் வச்சன பிரகாரம் இருக்குதா இல்லையா? சில நேரத்தில் ஒருவேளை நான் சொன்னாலும் சரி, யார் சொன்னாலும் சரி, நிச்சயமாக வச்சன பிரகாரம் இருக்குதா இல்லையாங்கிறது என்ன பண்ணணும்? ஒருத்தர் ஆராய்ச்சி பண்ணணும். அப்பேற்பட்ட ஒரு நிலைமைக்கு விசுவாசம் என்ன ஆகணும்? முயற்சி ஆகணும். ஏதோ நம்ம காலையில் ஒரு வருஷத்துக்கா சாயந்தரம் வருஷம் பைபிள் வாசிக்கிறோம், ஜெபம் பண்ணிக்கிறோம், நம்ம வேலை நம்ம பார்த்துக்கிறோம்னு இருந்தால் பிரயோஜனம் இல்லை. அப்பேற்பட்ட நிலைமையில் இருந்தால் நாம் பரலோகத்துக்கு போக முடியாது. எதுக்கு பரலோகத்துக்கு வேண்டியவங்க யார்? மெச்சூர்டு பர்சன்ஸ் வேணும். மெச்சூர்டுனாக்கா உயிர்ச்சானவங்க, ஞானம் வந்தவங்க வேணும் பரலோகத்துக்கு. அதுல இருந்து ரட்சிப்பு விஷயத்தில் என்ன வேணும்? பிரதி ஒருத்தர் ஒருத்தர் என்ன பண்ணணும்? என்னங்கிறாரு வச்சனத்தில்? ரட்சிப்பு விஷயத்தில் என்னன்னு உயிர்ச்சி ஆகணும். எதுக்கோணுன்னா என்ன ஆகணும்? எதுக்கணும் தமிழ்ல என்ன? தமிழில் ரட்சிப்பு விஷயத்தில் என்ன பண்ணணும்? ஒருத்தர் ஒருத்தர் டெவலப் ஆகணும், க்ரோ ஆகணும், வளர்ச்சி ஆகணும். இது ரட்சிப்பு விஷயம் என்ன? ஒருத்தர் ஒருத்தர் வளர்ச்சி ஆகணும், வளரணும்.
வளர்ப்புங்கிறது நமக்குள்ள இருக்கணும், குரோத்துங்கிறது இருக்கணும் நமக்குள்ள. ஒரு செடி ஏறி வளருதோ அதே மாதிரி நமக்குள்ள என்ன வேணும்? வளர்ந்து என்ன வேணாக்கா கனிகள் கொடுக்குற லெவலுக்கு வரணும். அப்படின்னா நாம் இன்னொருத்தருக்கு காக பயன்படுற மாதிரி, இன்னொருத்தருக்காக சகாயம் பண்ணுற மாதிரி, இன்னொருத்தருடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில் நாம் நடத்த வைக்கிற லெவலுக்கு, அந்த நிலைமைக்கு ஒரு ஒரு விசுவாசம் என்ன வேணும்? வளரணும். அந்த வளர்ப்பு இல்லாட்டி நீ கர்த்தருக்குள்ள கனி கொடுக்காத ஒரு மனிதனா என்ன பண்ணுவேன்? நின்று போயிடுவேன். இதுதான் வேண்டியது. அதுக்கு தான் விசுவாசியான நீங்கள், கர்த்தரை பின்பற்ற நீங்கள் என்ன பண்ணணும்? வச்சனத்தையே நல்லா அறிஞ்சிருக்கணும். வச்சனத்தில் என்ன பண்ணணும்? வளரணும். அதனால நான் இந்த கேள்வி கேட்குறேன் என்னன்னா, எந்த வச்சனம் அடிப்படையில் நாம் கர்த்தராக தேவன், புரியுதா, மகா உபத்திரவ காலத்துக்கு முன்ன சபையை எடுத்துக்கொள்ளுவாருங்கிறது நாம் எந்த வச்சனம் மூலம் நாம் நம்புகிறோங்கிறது ஒரு முக்கியமான விஷயத்தை நாம் ஆலோசனை பண்ணணும். ஆல்ரெடி தெலுங்கு கிளாஸில் சொல்லியிருக்கு, நீங்கள் கேட்டிங்களோ கேட்கலையோ மாட்டி பாருங்க. நாம் மற்ற நாம் ஆரம்பிக்கிறோம். எதுனால நாம் மகா உபத்திரவ காலத்தில் முன்ன நாம் சபை எடுத்துக்கொள்ளப்படும் நம்புகிறோம்னா, கர்த்தரையோட வேசனத்தில் கிளியராக நம்மளுக்கு தெரிவிக்குது. என்ன தெரியுமா? இன்னொன்று நீங்கள் அர்த்தம் புரிஞ்சுக்கணும். ஒரு உபதேசம்ங்கிறது தமிழ் உபதேசம்னு சொல்லுவாங்க. ஒரு உபதேசத்தைய நம்ம தீர்மானம் பண்ணும்போது அந்த உபதேசமும் ஆதிகாமத்திலிருந்து கூட வெளிப்பட விசேஷத்தை மட்டும் என்ன வேணும்? அது அல்லா என்ன வேணும்? கம்பேர் ஆகணும். எல்லாமும் என்ன வேணும்? ஒன்றா நம்மளுக்கு நிதாகணும். அப்படின்னா ஒரு வச்சனத்துக்கு ஒரு வச்சனம் என்ன கூடாது? வெத்திரேக்கம் ஆகக்கூடாது. வெத்திரேக்கம்னு என்ன? ஒரு வச்சனத்துக்கு ஒன்றா ஆகாது, வித்தியாசம் ஆகக்கூடாது. எல்லாம் ஒன்றா சொல்லணும். ஒரு வச்சனம் நம்ம சொல்லும், ஒரு உபதேசம் எடுத்துக்கும் போது ஏதோ ஒரு வச்சனம் எடுத்துக்கிட்டு, புதிய ஏற்பாடு ஒரு வச்சனம் எடுத்துக்கிட்டு இதுதான் உபதேசம் இதுதான் சத்தியம்னு சொன்னாக்க கணக்கு இல்லை. அதுக்கு ஆதாரம் நம்மளுக்கு பழைய ஏற்பாடுல கூட இருக்கணும்.
அது ஆதாரமாக அப்போஸ்தலர் போதை பண்ணியிருக்கணும். அது ஆதாரமாக கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து கூட சொல்லியிருக்கணும். அப்போதான் இது உபதேசமும் கரெக்டு நம்பணும். இன்னைக்கு நாளைக்கு நம்ப எத்தனோ பேர் ஒரு ஒரு உபதேசம் எடுத்துக்கிட்டு என்ன சொல்கிறாங்கனாக்கா இதுதான் சத்தியம்னு சொல்கிறாங்க. உதாரணத்துக்கு ஞானஸ்தானம் பற்றி ஒரு உபதேசம் இருக்குது. என்ன? இயேசு நாமத்தில் தான் கொடுக்கணும். அவன் கேவலம் என்னன்னாக்க எடுத்துக்கிற வச்சனம் என்னன்னாக்க அப்போஸ்தலர் காரியத்தில் சொல்லியிருக்குது, அவ்வளோதான். அப்போஸ்தலர் காரியம் சொல்லியிருக்குது కాబట్టి ஏசுநாமம் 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 இருக்குது కాబట్టి ஏசுநாமம் கொடுக்கணும்னு சொல்லிடுறாங்க, அவ்வளோதான். வேணாலும் ஆதி காமத்தில் இருந்தும் கூட வெளிப்பட விசேஷம் மட்டும் கூட நம்மளுக்கு மனிதன் எப்பைத்தே பாவத்தில் விழுந்தானோ, இல்லாட்டி மனிதனை பிறப்பிக்கும் போதே, மனிதனை என்ன படிக்கும் போதே பிதா குமாரன் பரிசுத்தாவி மூணு பேரு கூட மனிதனையோட பொறுப்பு எடுத்துக்கிட்டு என்ன பண்ணுறாங்க, மனிதனை படிக்கிறாங்க. அதுதான் சொல்றது, நாம் நம்ம ரூபத்தில் என்ன பண்ணலாம், நம்ம சாயலோட என்ன பண்ணலாம், மனிதனை பண்ணலாம் அப்படின்னு கர்த்தர் ஆதியிலேயே அங்கே நாம், நான் இல்லை நாம அப்படி வசனத்தை அங்கே நாம் பார்க்குறோம். அதே மாதிரி ஆதியாகமத்தில் இருந்தும் கூட வெளிப்பண்ண விசேஷம் மட்டும் கூட மனிதனு பின்னால், மனிதனு ரட்சிப்பு பின்னால் என்ன ஆகுதுன்னா, பிதா நம்மளுக்கு தெரிகிறாரு, குமாரன் தெரிகிறாரு, பரிசுத்தாவி தெரிகிறாரு. இந்த மூணு பேரும் கூட கலந்து ஒரே நோக்கத்தை என்ன, நாசனமான மனிதன் என்ன பண்ணணும், திரும்பி அவர்கிட்ட கொண்டு வந்துக்கோணும் அப்படிங்கிற ஒரே நோக்கத்தோட என்ன பண்றாங்க, காரியமும் பண்ணுறாங்க. புரியுதா நான் சொன்னது? அதனால தான் கர்த்தராகிய தேவன் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து என்ன சொன்னார், பிதா குமாரன் பரிசுத்தாவின் நாமத்தில் என்ன இவங்களுக்கு ஞானஸ்தானம் கொடுங்கோ. இயேசு கிறிஸ்து கேவலமும் இயேசுங்கிற பேரு ஓன்லி எங்க இந்த பூலோகத்துல சபை எடுக்கப்பட்ட மட்டும்தான் இருக்குது. பரலோகத்தில் இயேசுங்கிற நாமம் இல்லை. அங்க என்ன இருக்கு தெரியுமா? ஆட்டுக்குட்டிங்கிற பேர் தெரியுதாங்க. தெரியுதா? ஓன் இது பூலோகத்துல பரலோகத்துக்கு போறது என்னன்னா, இயேசுங்கிற ஒரு மனிதன் என்ன பண்ணார், நம்மளுக்கு ரத்தம் சிந்தினாரு. இந்த மனித பாவியான இந்த மனிதனுக்காக விலை கொடுத்தது இயேசு கிறிஸ்து. வேணும். அதுக்கு முன்ன பிதா இருக்கிறாரு, குமாரன் இருக்கிறாரு, பரிசுத்தாவி இப்போ நமக்குள்ள காரியம் பண்ணிட்டு இருக்கிறாரு. அப்படின்னா புரியுதுன்னா, ஒரு உபதேசம்னா என்ன? ஆதியாகமத்திலிருந்து வெளிப்படின விசேஷம் மட்டும் நம்மளுக்கு என்ன பண்ணணும்? எல்லாம் சிமிலராக வரணும். அது இது என்ன பண்ணணும்? கலரணும். ஒன்றுக்கு ஒன்று ஒத்தாசையாக இருக்கணும். ஒன்று எங்கே பார்த்தாலும் ஒன்று வரணும். அது ஒன்று கலராட்டி உபதேசமும் அது கரெக்டு கிடையாது, ராங் உபதேசம். அதனால தான் நாம் ஞானஸ்நான விஷயத்தில் பிதா குமாரன் பரிசுத்தாவி நாமத்தில் என்ன பண்ணுற கொடுக்கறது காரணம். இன்னொன்று இயேசு கிறிஸ்து கட்டளை பண்ணிட்டு கட்டளையாக கொடுத்தார். அது ஆக்ஞை, commandment. It is a commandment. கமாண்ட்மெண்ட்னா நிச்சயமாக அது பண்ணி தான் தீரணும், அவ்வளோதான். அர்த்தம் புரிஞ்சுங்களா? அது பின்னால் இவ்வளோ சங்கதி இருக்குது. சரி, இப்போ விஷயத்துக்கு வரலாம். இப்போ ரெண்டாவது வருகை பற்றிக்கு வர்றோம். இப்போ புரிஞ்சால் ஒரு உபதேசம்னு எப்படி வரணும்னு புரிஞ்சா புரியல உங்களுக்கு? அம்மா புரிஞ்சா ஒரு உபதேசம்னா ஒரு உபதேசம், தமிழ் உபதேசம் சொல்கிறாங்க. உபதேசம்னா எங்கே வரணும்? நம்மளுக்கு ஆதியாகமத்திலிருந்து வெளிப்படின விசேஷம் மட்டும் என்ன பண்ணணும்? நல்லா கலந்து வர, நல்லா ஓகே இருக்கணும். இங்கே சொல்லுதுன்னா அதுக்கு ஏதோன்னு எங்கே அங்கே எக்ஸாம்பிளோ ஒரு காரியமும் பழைய ஏற்பாடுல கூட நம்மளுக்கு இருக்கணும். பழைய ஏற்பாடு புதிய ஏற்பாடு எல்லா இதில் என்ன பண்ணணும்? எல்லாம் கலந்து வந்து எல்லாம் ஒரே விஷயத்தை சொல்லணும். அப்போ தான் அது உபதேசம்ங்கிறது எடுக்க முடியும். இல்லாட்டி என்ன ஆகலை, உபதேசமும் ஆகாது. நம்ம பேர் இன்றைக்கி நான் இத்தனை உபதேசம் வர்றதுக்கு காரணம் என்னன்னா, ஒருத்தர் ஒருத்தர் ஒன்று எடுத்துக்குவாங்க, ஒன்று ஏதோ தெரியுது அதை பிடிச்சிக்கிட்டு இதை மாதிரி இதே ஒரு உபதேசம்னு எடுத்துக்கிறாங்க, அவ்வளோதான். விஷயம் புரிஞ்சுக்கணும். அதுக்கு விஷயத்துக்கு வரல. இப்போ ரெண்டாவது வரைக்கும்.